இடது கை பேட்ஸ்மேன் விக்கெட் கீப்பரான ரிஷப் Pant அவர்களுக்கு காலில் பலத்த அடி ஏற்பட்டுள்ளதால எஞ்சி இருக்கும் தொடர்களில் பங்கேற்க மாட்டார் அப்படின்ற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகிடுச்சு. இருந்தாலுமே இந்திய அணி பேட்டிங் தேவைப்பட்டால் மட்டும் ரிஷப் Pant களத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தருணத்துல பண்ட்டுக்கு பதிலாக 5வது டெஸ்ட்ல இஷான் கிஷன் சேர்க்கப்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த முறை இஷான் கிஷனுக்கு வாய்ப்பு வழங்கலையாம். அவருக்கு பதிலாக தமிழக Cricket வீரர் நாராயணன் Jagadeesan சேர்க்கப்பட்டிருக்காராம். 29 வயதான நாராயணன் Jagadeesan முதல் தர போட்டிகள்ல 52 ஆட்டங்கள்ல விளையாடி மொத்தமாக 3373 ரன்களை அடித்திருக்காரு. இதுல அவருடைய அதிகபட்ச ஸ்கோர் 321 ரன்களாகும். நாராயணன் Jagadeesan அவர்கள் 10 சதம் 14 அரை சதம் அப்படின்னு 47 சராசரியா வச்சிருக்காரா. தமிழ்நாட்டுல முன்னணி பேட்ஸ்மேனாகவும் விக்கெட் கீப்பராகவுமே விளங்கிய நாராயணன் Jagadeesan அவர்கள் IPL தொடர்ல CSK அணிக்காகவும் KKR அணிக்காகவுமே விளையாடி இருக்காரு. பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்ட நிலையில தற்போது அவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. Jagadeesan அவர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதன் மூலம் தமிழ்நாட்டில இருந்து இங்கிலாந்து தொடருக்கான இந்திய அணியில தேர்வான வீரர்களுடைய எண்ணிக்கையில மூன்றாவதாக உயர்ந்திருக்கு. ஏற்கனவே வாஷிங்டன் சுந்தர், சாய் சுதர்ஷன் உள்ள நிலையில தற்போது மூன்றாவது தமிழக வீரராக நாராயணன் Jagadeesan அவர்கள் களமிறங்கியிருக்காரு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.